வணக்கம் நண்பா. பாம்பன் பஸ் பாலத்துல இருக்கிற இந்த tea பாக்கெட் பாம்பன் ரயில் பாலத்துல இருக்கிற இந்த பர்சனுக்கு இப்போதைக்கு போக போகுது.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
எப்படா கரெக்டா வீசிடுறாப்ல.
அதான் டேலண்ட்.
அதான்.
கீழே கட்டடக்கு காலைல பீச்சு கட்டை போட்டுட்டேன்.
அப்புறம் இப்படி காட்டுறேன், சைடில் கையை வச்சு. என்ன அந்த இழுக்காங்க போட்டு வர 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 இழுக்காங்க.
ஆ பிடிச்சிச்சான்.
வாழையா கடிக்கி ஆ
இல்ல டீ உள்ள எப்படியா உள்ள ஐயா, அவனுக்கு மீன் பிடிக்க போறானா அவனியா அங்க கண்டுபிடிக்க போறியா? ரைட்டு, போதுங்க போதுங்க போதுங்க. ஏன்யா எல்லாம் கண்டென்ட் தானே, எதையும் விடுறது இல்லை.
ஆமாம். ஏ இதெல்லாம் முக்கியமான கமெண்ட்யா
மாமா டைட் பண்ணு.
தாய்மணி குடி தாய்மணி குடி சொல்லு ஜெய்
அது மேலே ஏறி இது கீழே இறங்கு.
என்ன இது?
ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய்.
தண்ணியில படாம இல்லைன்னா ஆறி போயிரு.
கோவாலு கோவாலு. ஏ ஜூம் நல்லா இருக்கும்.
ம்.
அவன் சாயா குடிக்கிறது அப்படி ஒரு விஷயம். நம்ம நம்ம வந்துட்டேன்.
இன்னும் பகலா இருந்துச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும்.
பகல் இல்லை, லைட்டிங் அங்கிருந்து அங்கிருந்தா எடுக்கணும். சிண்டர்லேருந்து இங்கே போட்டிருக்கணும் லைட்டிங்கு நல்லா இருக்கும்.
ஆ.
சூரியன் அங்கிட்டு தானே இருக்கு. அதான் முடிஞ்சு, நம்ம டியூட்டி முடிஞ்சு. நீ அவன் ஆமா ஒரே ஒரு முடிச்சு வச்சிருக்கேன், சும்மா உரி விடு.
குவைத்தா?
நம்ம போகிற ஃபைனல் மேட்ச்சு, அதுவும் டூ மேட்ச்சு.
ம்
நல்லா பேச இருந்த நம்மளே
ம்.
போண்டா ரெண்டு தான் இருந்துச்சு, நாங்க தின்ட்டோம். போண்டாமா வேணே. ஆ
அடே இங்க செம கண்டென்ட் போய்கிட்டு இருக்கு. இங்க இருந்து அங்க tea. அதான் கண்டென்ட், எனக்கெல்லாம் தெரியாது. நிகால் கொடுத்த ஐடியா. இங்க இருந்து தலைவர் அங்க வரைய தர கரெக்டா வீசிட்டாப்லடா கையிலேயே இந்த நரம்ப.
டெய்லியே. சரி தலைவா, என்ன மேட்ச்? யாரை கேப்டன் பண்ணாப்ல? பாவர் தான் கேப்டன்.
மாமா அப்படியே கப்பை காட்டு, கப்பை காட்டு. வீடியோ வீடியோடா, கப்பை காட்டுடா.
ப்ரோ நல்லா தான் இருக்கு உங்க போஸ்.
அவன் பேட்டு பவர் பேட்டு போகுது அவன் பேட்டு.